அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்று நாம் காண இருப்பது கார்த்திகை மாதம் முழுவதும் நாம் விளக்கு ஏற்றுகின்றோம். அது ஏன் விளக்கு ஏற்றுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நமக்கு தெரியும், அடுத்த மாதம் வந்து மார்கழி மாதம். மார்கழி மாதம் வந்து அதிகாலை எழுந்து சாமி பஜனை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா தேவர்களுக்கு வந்து அது அதிகாலை பொழுதாக இருக்கும். அதனால் அவங்க சாமி கும்பிடும்போது நம்மளும் எழுந்து சாமி கும்பிட்டா நமக்கும் வந்து நிறைய அருள் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால தான் அந்த தாத்பரியத்தில் நம்ம மார்கழி மாதம் முழுவதுமே ஆண்டாளுக்கும் சரி, நான் அதாவது பெருமாள் கோயில்களுக்கும் சரி நம்ம சாமி கும்பிடுவோம். இப்போ கார்த்திகை மாதத்தில் ஏன் நம்ம விளக்கேற்றுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தேவர்களுக்கு அடுத்த மாதம் அதிகாலை பொழுதுனா இப்போ இந்த அதுக்கு முந்தின மாதமான கார்த்திகை மாதம் வந்து அவங்களுக்கு ஜாமமாக இருக்கும், அதாவது இருளாக இருக்கும். அந்த இருளை போக்குவதற்காக நாம் வந்து விளக்கேற்றி கொண்டிருக்கிறோம். ஸோ நம்ம விளக்கேற்றிக்கிட்டே வர வர என்ன ஆகும்னா, தேவர்களின் அருளும் கிடைக்கும், மகாலட்சுமியின் அருளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கண்டிப்பாக இந்த மாதம் முழுவதும் யாரெல்லாம் இந்த மாதம் முழு முழுவதும் நீங்கள் விளக்கேற்றுறீங்களோ, ஏதாவது ஒரு வேளை ஏற்றலாம். ஒன்று காலையில் ஏற்றலாம் அல்லது மாலை வேளையில் ஏற்றலாம். நான்லாம் வந்து எப்போவுமே காலையில் எழுந்திரிச்சதும் ஏற்றிடுவேன். சாயந்தரம் எங்கள் பசங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வந்ததும் ஏ ஏற்ற முடியாது. ஸோ எப்போவுமே எந்திரிச்சதுமே காலையில் விளக்கு ஏற்றிடுவோம் வாசல் ரெண்டுலேயுமே. இது கார்த்திகை மாதம் மட்டுமல்லாமல் வருடம் முழுவதுமே வாசலில் ரெண்டு விளக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த வாசலுக்கு விளக்கு ஏற்றுறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. அது இன்னொரு பதிவில் சொல்கின்றேன். நன்றி, வணக்கம். இது போன்ற இனிய பதிவுகளை பெறுவதற்கு இன்றைய இறையகத்திற்கு உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு பகிருங்கள்.